கூகுள் கூகுள் பண்ணி பார்த்த உலகத்துல உன்னை போல ஒரு திரட்டனு பிறந்ததில்ல. ஏ யாஹூ யாஹூ பண்ணி பார்த்த இவனை போல இந்த கிரகத்துல இன்னொருத்த கிடைக்கவில்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல விஜய் அண்ணன் ஜெயிச்சு சிஎம் ஆயிட்டாருன்னா அவரோட ஃபர்ஸ்ட் சைன் எதுக்காக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து விஜய் அண்ணா வந்து சிஎம் ஆயிட்டாருன்னா ஆஹ் அவர் வந்து டாஸ்மாக் எல்லாமே க்ளோஸ் பண்ணிடணும், ப்ளஸ் கள்ளச்சாராயம் க்ளோஸ் பண்ணிடணும். அதெல்லாம் வந்து வேண்டாம். அது எல்லாமே அதெல்லாம் நிறைய வந்து அடித்தட்டு மக்கள் வந்து ரொம்பவே சஃபர் ஆகுறாங்க. எதுக்கு அதெல்லாம் வச்சுட்டு? ஸோ அதெல்லாம் இல்லாம ஆக்கிடணும். சாதி அது எல்லாமே, சாதினால நிறைய வந்து அந்த படுகொலைகள் நிறைய நடக்குது. அதெல்லாம் இல்லாம, சாதியே இல்லாம அதெல்லாம் ஒழிக்கணும். இதுக்கு தான் சைன் பண்ணணும்னு ஆசை.
அதே மாதிரி இப்பனா கள்ளக்குறிச்சியில கள்ளசாராயம் குடிச்சதால ஒரு ஐம்பது பேர்கிட்ட இறந்துட்டாங்க. அதுக்கு நேர்ல போயிட்டு ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்காரு. ஆஹ் அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, அதுவும் அவருடைய பொலிட்டிக்கல் கரியருக்கு ஒரு ஃபர்ஸ்ட் போய் அந்த இடத்துல நின்ன ஒரு ஹீரோ, ஒரு actor vijay தானே. ஸோ அப்படிங்கிற பட்சத்துல அவரோட பிரசன்ஸ் அந்த இடத்துல இருந்தது ஒரு நேஷனல் நியூஸா வந்து அதை மாத்துச்சு இல்லையா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல விஜய் அண்ணன் சிஎம் ஆயிடுவாருன்னு நினைக்கிறீங்களா?
சிஎம் ஆவாரான்னு எனக்கு தெரியாது. ஆனா சட்டசபைக்குள்ள கண்டிப்பா போறதுக்கான பொட்டன்ஷியல் உள்ள ஆளு தான் அவரு. அது எனக்கு நான் நம்புறேன்.
சரி, சிஎம் ஆயிட்டாருன்னா அவர் என்ன பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க? என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்ல, அது சொல்லுங்க.
சிஎம் ஆயிட்டாருன்னா ஹோப்ஃபுல்லி ஒரு சினிமால இருந்து வந்த ஒருத்தர். ஸோ சினிமால வந்து இப்போ அரசியல் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்துட்டு அதை தீப்பாருன்னு தீப்பாரோ இல்லையோ ஒரு லெவலுக்கு ரெடியூஸ் பண்ணிடுவாரு அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. அண்ட் பார்த்தீங்கன்னா சினிமா அப்படிங்கிற மீடியம் தான் வந்துட்டு அதோட மேக்னிடியூட் ரொம்ப பெருசு, ரொம்ப வசீகரமான ஒரு ஃபீல்டு. சினிமால இருந்து வந்து தான் நிறைய பேர் அரசியல ஷைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பொட்டன்ஷியல் இவருக்கும் இருக்கு. ஸோ சினிமாவை தாண்டி நிறைய பிளான்ஸோட தான் உள்ள வந்திருப்பாரு. எஜுகேஷன் சிஸ்டமா இருக்கட்டும், ஹெல்த் கேரா இருக்கட்டும், அதை வந்து இவரோட ஸ்டைலில் அப்ரோச் பண்ணுவாருன்னு தோணுது. ஏதாவது அண்டர் ப்ரிவிலேஜ் பீப்புளுக்கு ஒரு அப்லிஃப்ட்மெண்ட்டுக்கு வந்து ஏதாவது ஒன்று பண்ணுவாரு. அண்ட் இப்போ இருக்கிறத விட பெட்டரா பண்ண ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுவாரு அப்படிங்கிறத நான் நம்புறேன். ஏன்னா இப்போ புதுசாக வராங்கன்னா புதுசாக ஒரு ஐடியாலஜியோட உள்ள வர்றாங்க. இப்போ அவங்களோட ஐடியாலஜியின் பிரகாரம் என்னென்ன பெட்டர்மெண்ட் கொண்டு வரலாம் அப்படிங்கிறத வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாரு அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமா
இப்போ அவரோட பிரசன்ஸ் வந்து இப்போ கள்ளக்குறிச்சி அப்படிங்கிற ஊரை வந்து ஒரு நேஷனல் மீடியா கவர் பண்ற ரேஞ்சுக்கு கொண்டுட்டு போகுது அப்படின்னா அவருடைய பொலிட்டிக்கல் பார்ட்டிசிபேஷன் வந்து நம்ம ஒரு பேசு பொருளாக தானே இருக்கும்.
ஆமா
அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுவார் இல்லையா, அதோடைய ஒரு கிளிம்ஸாக தான் நான் பார்க்குறேன் அவரோட பிரசன்ஸ் இந்த கள்ளக்குறிச்சி ப்ராப்ளம்.
ஓகே. இப்போ நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, சினிமால இருந்து வரவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, சும்மா பார்க்க வேணா வருவாங்க, அவங்கள நேர்ல பார்க்கணுன்ட்டு, ஆனா ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சிலர் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சினிமாக்காரங்கன்னா ஓட்டு போட மாட்டாங்க, சும்மா பார்த்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல ஓட்டு போடுவாங்க, யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் சொல்றாங்க vijay அண்ணனுக்கு தான் என்னோட ஓட்டு அப்படின்லாம் சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்ல போட மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? அதை சொல்லுங்க.
இல்ல ஓட் பண்ணுவாங்களாங்கிறது ஒரு தனி கேள்வி. சினிமால இருக்கவனுக்கு ஓட் பண்ணுவாங்களாங்கிறது தனி கேள்வி.
ஆ அது ஆமா ஆமா
இப்ப நான் என்ன பண்றேன், ஃபர்ஸ்ட் சினிமால இருந்து தான் எம்ஜிஆர் வந்தார், கலைஞர் சினிமால தான் இருந்தாரு. இப்போ இப்போ கரண்ட் சிஎம் மிஸ்டர் ஸ்டாலின் அவங்க கூட சினிமால எல்லாம் நடிச்சுட்டு தான் வந்திருக்காங்க.
ஆமா.
அண்ட் ஆல்சோ இப்போ மினிஸ்டரா இருக்காங்க உதயநிதி, அவங்க he's also from film industry.
உதயநிதி அவரும்.
And film industry வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ரீச்சை கொடுக்கும். அந்த ரீச் ஆல்ரெடி இருக்கு அவருக்கு, ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான். ஸோ டெஃபினட்டா ஒரு எப்படி ஒரு பெனிஃபிட்டாக தான் இருக்கும் ஹோப்ஃபுல்லி.
ஆஹ் ஒருவேளை இப்படி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சிலர் சினிமால இருந்து வந்தவங்களுக்கு அரசியல்ல அந்த அளவுக்கு பெருசா வெற்றி கிடைக்கல, அதனால ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்லியிருப்பாங்களோ?
இல்லை, சிவாஜி கணேசனுக்கே கிடைக்கலையே.
ம்
இப்போ அவர் ஏற்படுத்தின பிம்பம்ன்றது வேற, எம்ஜிஆர் ஏற்படுத்தின பிம்பம்ன்றது வேற இல்லையா?
ம்
அவங்களுடைய அந்த ரிஃப்ளெக்ஷன் தானே. இப்போ M G R showed himself as a poor person who fights for the rights for poor poor பீப்புளோட ரைட்ஸுக்கு ஃபைட் பண்ற ஒரு ஹீரோனே தன்னை போர்ட்ரே பண்ணிட்டே இருந்தாரு, ஜெயிச்சார். அதே டெக்னிக்ல தான் இப்போ vijayயும் உள்ள வராரு. அந்த மாதிரியான ஒரு ஷேட்ல தான் அவரை வந்து பிரதிபலிக்கிறாங்க. ஸோ டெஃபினட்டா இந்த பிரதிபலிப்பு அவருக்கு ஒரு ஊக்கமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அவரோட பொலிட்டிக்கல் கரியர்ல. ஹோப்ஃபுல்லி இல்லாமலும் போகலாம், ஏன்னா சொல்ல முடியாது. நான் இப்படி இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
Okay okay. அவரு சிஎம்மா இருந்தாருன்னா இந்த மாதிரி கள்ளக்குறிச்சி இஷ்யூ நடந்திருந்தா என்ன பண்ணிருப்பாரு, என்ன பண்ணிருக்கலாம்?
இல்ல அது எனக்கு தெரியாது, நம்ம சொல்ல முடியாது பிரதர். ஏன்னா அது இண்டிவிஜுவல் ஐடியாலஜி, அந்த எப்படிப்பட்ட இம்ப்ளிமெண்டேஷன் இருக்கு அதெல்லாம் மாறும் இல்லையா? ஏன்னா அவர் என்ன ஐடியா, எனக்கு என்னன்னா இப்போ இன்னும் அவங்களுடைய கட்சி கொள்கைகள் அதெல்லாம் இன்னும் அறிவிக்கப்படலை. இப்போ நான் எந்த ஐடியால இவர் வருவாருன்னு சொல்றேன்னா, இவருக்குன்னு ஒரு ஸ்டார்டம் இருக்கு, ஒரு நல்ல ஒரு ஃபேன் பேஸ், நல்ல ஒரு ஃபாலோயிங் இருக்கு.
ம்
அதுல கொஞ்சம் பேர் ஓட்டு போட்டாலே ஒரு டெபாசிட் வாங்குற அளவுக்காவது உள்ள வந்துருவாரு.
ஓகே.
அந்த கான்பிடன்ஸ்ல தான் சொல்றேன். இனிமே அவருடைய கொள்கைகளை அவர் சொல்லி அதுக்கப்புறம் வந்து இப்போ வரிசையா குரல் கொடுத்துட்டே வராரு பிரச்சனைகளுக்கு. இப்படி வாய்ஸ் அவுட் பண்ண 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 இன்க்ளூடிங் ஐடியாலஜிஸோடைய வெயிட்டேஜை பொறுத்து அவர் என்ன பண்றாரு அப்படிங்கிறது வெளிப்படும். அதுதான் நான் சொல்ல வரேன். டெஃபினட்டா இவர் சிஎம் ஆயிடுவாருன்னோ, டெஃபினட்டா இவர் வந்து இதுக்குள்ள போயிடுவாரு, என்னது சட்டசபைக்குள்ள போவாருங்கிற கான்ஃபிடன்ஸ் இருக்கு. ஏன்னா தேமுதிக வந்து ஸ்டார்ட் பண்ண டைம்ல கேப்டன் மட்டுமாவது உள்ள போயிட்டாரு சட்டசபைக்குள்ள. அந்த பொட்டன்ஷியல் இவர்கிட்ட இருக்கும்னு எனக்கு தோணுது.
ம் ஆமா. Okay okay, thank you. கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக பதில் சொன்னீங்க. Thank you thank you. உங்க நேம் சொல்லுங்க சார்.
ரொம்ப நன்றி brother.
Thank you thank you.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.